வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைய தினம் நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையானது கடந்த 26/7/2024 தேதி CRP number MD number 2296/2022, CMP MD number 11016/2022 என்ற வழக்கில் பிறப்பிக்கப்பட்ட சீராய்வு மனுவின் உத்தரவை தான் நாம் பார்க்க போகின்றோம். இந்த வழக்கு எதன் அடிப்படையில் இந்த சீராய்வுக்கு சென்றுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்றத்தில் வாதி தரப்பில் ஒரு பதிவு செய்யப்படாத பாக முச்சலிக்கை ஆவணத்தை, பதிவு செய்யப்படாத ஒரு பாக முச்சலிக்கை ஆவணத்தை குறியீடு செய்வதற்காக கீழமை நீதிமன்றத்தில் ஒரு இடையீட்டு மனு, இடைக்கால மனுவினை தாக்கல் செய்கிறார்கள். அந்த மனுவினை கீழமை நீதிமன்றம் அனுமதிக்காமல் தள்ளுபடி செய்ததன் அடிப்படையில் இந்த சீராய்வுக்கு அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த உத்தரவிற்கு எதிராக இந்த சீராய்வு மனுவிற்கு இந்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் தீர்ப்பை அளித்திருக்கிறார்கள். இந்த வழக்கை பொறுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு தரப்பினர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்டின் ராஜ் அப்படிங்கிறவர் வாதியாகவும் சீராய்வு மனுவில் மனுதாரராகவும், ஆரோக்கியராஜ் மற்றும் பலவர் அப்படிங்கிறவங்க பிரதிவாதிகளாகவும் சீராய்வு மனுவில் எதிர்மனுதாரர்களாகவும் இந்த வழக்கில் இருக்கிறார்கள். இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணத்தை குறியீடு செய்வதற்காக சீராய்வு மனுவில் வரப்படும் பொழுது, ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணம் என்று சொல்லப்படும் பொழுது அதனுடைய தொடர்புடைய சட்டங்களை நாம் பார்க்க வேண்டும். முதலில் இது நான் தற்பொழுது சொல்லப்படக்கூடிய கூடுதல் தகவலாகும். இது இந்த தீர்ப்பில் சொல்லப்படவில்லை. இது ஒரு கூடுதல் தகவலாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணத்தை வழக்கு தரப்பினர்களில் எவரேனும் ஒருவர் கீழமை நீதிமன்றங்கள் தாக்கல் செய்தால் அந்த ஆவணம் பதிவு செய்யப்படவில்லை என்பதற்காகவோ அல்லது அந்த ஆவணத்தை ஆட்சேபனை செய்வதற்கு நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு ஜெராக்ஸ் ஆவணமாகவோ அல்லது பதிவு செய்யப்படாத ஆவணமாக இருக்கப்படும் பொழுது அந்த ஆவணத்தை என்ன செய்யலாம்னா, ஆர்டர் 13 உரிமையில் விசாரணை முறை சட்டம் ஆர்டர் 13 ரூல் 3யின் கீழ் ஆட்சேபனை செய்து மனு தாக்கல் செய்யலாம். இது ஒரு சட்டப்பிரிவு. இரண்டாவதாக, ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணத்தை பொறுத்து கட்டாயமாக அது பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று எதில் சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பதிவு சட்டம் 1866 மற்றும் 1871 அல்லது இந்திய பதிவு சட்டம் 1877 பிரிவு 17இல் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரூபாய் 100க்கு மேற்பட்ட ஆவணங்களை, ரூபாய் 100க்கு மேற்பட்ட ஆவணங்களை, 100க்கு மேற்பட்ட மதிப்புடைய ஆவணங்களை பொறுத்து அதனுடைய உரிமையையோ அல்லது உரிமை மூலத்தையோ அல்லது அதனுடைய நிரந்தர உரிமையோ அல்லது தற்காலிகமான உரிமையோ ஏதாவது அந்த ஆவணத்தில் உரிமை சம்பந்தப்பட்டிருந்தால் அந்த ஆவணத்தை என்ன சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய பதிவு சட்டம் 1866 இந்திய பதிவுச் சட்டம் 1871, இந்திய பதிவுச் சட்டம் 1877 பிரிவு 17இல் வந்து கட்டாயமாக ஒரு ஆவணங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா உரிமை சம்மந்தப்பட்டிருந்தால் அதனை வந்து கண்டிப்பாக பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இரண்டு சட்டங்களை பார்த்து விட்டோம். மூன்றாவதாக ஒரு கட்டாயமாக பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு பதிவு செய்யப்படவில்லை என்றால் வேறு எந்த சட்டத்தின் அடிப்படையில் அந்த ஆவணம் செல்லத்தக்கதல்ல அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது இந்திய முத்திரைத்தாள் சட்டத்தை நாம் பார்க்கப்படுகின்றோம். இந்திய முத்திரைத்தாள் சட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்ப ஏற்பாட்டு ஆவணம் என்பது சட்டம் சார்ந்த கேள்வியாகும். அது நம்ம இதில் பேசப்பட போகிறது கிடையாது. அதாவது இந்திய முத்திரைத்தாள் சட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரியான முத்திரைத்தாளில் எழுதப்படாவிட்டால் அல்லது பதிவு செய்யப்படாவிட்டால் அந்த ஆவணத்தை இந்திய முத்திரைத்தாள் சட்டம் பிரிவு 35இன் படி எந்த காரணத்திற்காகவும் பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணத்தை பொறுத்து சிபிசி ஆர்டர் 13 ரூல் 3இன் கீழ் வந்து ஆட்சேபனை செய்து மனு தாக்கல் செய்யலாம். ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணத்தை பொறுத்து இந்திய பதிவு சட்டம் 1856, 1866, 1871 மற்றும் 1877 பிரிவு 17இன் படி ஆட்சேபனை செய்யலாம். இந்திய முத்திரைத்தாள் சட்டம் பிரிவு 35இன் படியும் அந்த ஆவணத்தை பொறுத்து ஆட்சேபனை செய்வதற்கு சட்டத்தில் இடம் உள்ளது. அப்போ இந்த வழக்கினை பொறுத்து நாம் இதில் என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கானது கீழமை நீதிமன்றத்தில் வாதியானவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு உரிமை விளம்புகை மற்றும் உரிமை விளம்புகை வந்து மற்றும் அதனுடைய சேர்ந்து இன்ஜெக்ஷன் கேட்டு வழக்கை வந்து பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கில் ஐந்தாம் பிரதிவாதியாக வட்டாட்சியர் குளத்தூர் அவர்களை சேர்த்திருக்கிறார். இந்த ஐந்தாம் பிரதிவாதி அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்டாவினை வந்து தவறுதலாக மாற்றம் செய்து விட்டதால் வந்து இந்த பிரதிவாதிகளுக்கு எதிராக 1 முதல் 3 பிரதிவாதிகளுக்கு எதிராக உரிமை விளம்புகை மற்றும் இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்கின்றார். அது மேற்கொண்டு என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஐந்தாம் பிரதிவாதியால் சட்டவிரோதமாக அல்லது ஐந்தாம் பிரதிவாதியால் எந்த விதமான சட்ட நிலைப்பாட்டுக்கும் உட்படாமல் மாற்றப்பட்ட அந்த பட்டாவினையும் வந்து ரத்து செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கூடுதலாக ஒரு பிரேயரையும் கேட்டு இந்த வழக்கை கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். இவ்வாறு கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் பொழுது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த வழக்கானது முதலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்றத்தில் கடந்த 16/7/2022 தேதி OS number 130/2016, IA number 477/2022 என்ற வழக்கில் என்ற வழக்கில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, கீழமை நீதிமன்றம் இந்த வாதி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட ஒரு ஆவணத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, பதிவு செய்யப்படாத காரணத்தினால் வந்து அந்த ஆவணத்தை வந்து ஒரு சான்றாவணமாக குறியீடு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அந்த ஆவணத்தை வந்து தள்ளுபடி செய்தும் அந்த ஆவணத்தை குறியீடு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அவர்கள் தாக்கல் செய்த மனுவினை வந்து என்ன பண்ணுறாங்க, தள்ளுபடி செய்கிறாங்க. அவ்வாறு தள்ளுபடி செய்யப்பட்ட நம்பர் தான் ஐஏ நம்பர் 477/2022. அந்த 477/2022 தான் இந்த சீராய்வு மனுவுக்காக தாக்கல் செய்யப்பட்டது. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்றத்தில் ஒரு ஆவணத்தை தாக்கல் செய்கிறார்கள். அந்த ஆவணமானது 31/3/1976 ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட பாக முச்சலிக்கை ஆவணமாகும். அந்த ஆவணம் 1976ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட காரணத்தினால் அது பதிவு செய்யப்படவில்லை என்றும், அந்த ஆவணத்தை பொறுத்து வாதி தரப்பில் தாக்கல் செய்ய மனு தாக்கல் செய்யப்பட்டு அந்த ஆவணம் வந்து ஒரு அன்ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட் அப்படிங்கிற அதன் அடிப்படையில் வந்து அந்த ஆவணம் இந்திய பதிவு சட்டம் பிரிவு 17ற்கு எதிரானதாக உள்ளதாக என்று கூறி ஐஏ நம்பர் 477/2022 படி அந்த ஆவணத்தை வந்து குறியீடு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி தள்ளுபடி செய்கிறாங்க. அப்போ ஒரு வழக்கானது உரிமை விளம்பல் மற்றும் நிரந்தர தடையாணை மற்றும் ஐந்தாம் பிரதிவாதியான வட்டாட்சியர் அவர்களால் கடந்த 9/9/2016 தேதி பிறப்பித்த பட்டா மாறுதல் உத்தரவு செல்லாது என்று விளம்புகை செய்யக்கோரி தான் இந்த வழக்கை வந்து வாதி கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். அப்போ இதில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கினுடைய சுருக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்றத்தில் இந்த வாதி வழக்கு சொத்தை பொறுத்து எனக்கு பாத்தியப்பட்டது என்றும், இந்த வழக்கு சொத்தானது என்னுடைய தந்தையான சகோதரர்களுக்கு இடையே பாகம் பிரிக்கப்பட்ட சொத்து 31/3/1976ஆம் ஆண்டு என்னுடைய தந்தையான சகோதரர்களுக்கிடையே 4 சகோதரர்களுக்கிடையே பாகம் பிரிக்கப்பட்ட சொத்து. அவ்வாறு பாகம் பிரிக்கப்பட்டப்படுவது இந்த வழக்கு சொத்து என்னுடைய தந்தைக்கு இது பாகம் கிடைத்தது. அவ்வாறு பாகம் கிடைத்ததன் அடிப்படையில் என்னுடைய தந்தை எனக்கு ஒரு தான செட்டில்மெண்ட் ஆவணத்தை ஏற்படுத்தியிருந்தார். அவ்வாறு ஏற்படுத்தி இருந்த காலகட்டத்தில் கூட நான் வந்து இந்த வழக்கு சொத்தினை பொறுத்து பட்டா மாறுதல் செய்யாமல் விட்டுவிட்டேன். அதனை இந்த வழக்கினுடைய பிரதிவாதிகளான 1 முதல் 3 பிரதிவாதிகள் வந்து சட்டவிரோதமாக பட்டா மாறுதல் செய்துவிட்டனர். அதற்கு அந்த சட்டவிரோதமாக இந்த ஐந்தாம் பிரதிவாதியான வட்டாட்சியர் அவர்கள் பட்டா மாறுதல் செய்துவிட்டார். எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் அவர் தன்னிச்சையாக பட்டா மாறுதல் செய்துவிட்டார். அதனால் அவரால் செய்யப்பட்ட பட்டா மாறுதல் உத்தரவு செல்லாது என்றும், மேலும் இந்த வழக்கு சொத்தானது எனக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி தான் இந்த வழக்கை தாக்கல் செய்கின்றார். அப்போ இந்த மனுதாரர் இதில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வாறு தாக்கல் செய்யப்படும் பொழுது இந்த மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வழக்கு சொத்தானது வாதியின் தந்தைக்கும் அவர்களுடைய சகோதரருக்கும் கடந்த 1976ஆம் ஆண்டு ஏற்பட்ட பாக முச்சலிக்கையின் அடிப்படையில் வாதியின் தந்தைக்கு பாகமாக ஒதுக்கப்பட்ட சொத்து என்றும், வாதியினுடைய தந்தைக்கு பாகமாக ஒதுக்கப்பட்ட சொத்து என்றும், மேலும் ஆனால் பட்டா மற்றும் பெயர் மாற்றம் மட்டுமே பெயர் மாற்றம் செய்யப்படாமல் விடுபட்டு விட்டது என்றும், அதன் பின்பு வழக்கு சொத்தை வாதியின் தந்தை ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தை ஏற்படுத்தி வைத்திருந்தார் என்றும், பின்னிட்டும் வாதி வழக்கு சொத்தினை பெயர் மாற்றம் செய்யாமல் இருந்து வந்த நிலையில் இதனை வாய்ப்பாக பயன்படுத்தி மூன்றாம் பிரதிவாதி ஐந்தாம் பிரதிவாதியிடம் பட்டா மாறுதல் செய்துவிட்டார். அதனால் இந்த வழக்கு சொத்தினை பொறுத்து ஐந்தாம் பிரதிவாதியினுடைய பட்டா மாறுதல் உத்தரவு செல்லாது என்றும், மூன்றாம் பிரதிவாதிக்கு இந்த சொத்து பாத்தியப்பட்டது இல்லை என்றும், இந்த வழக்கினுடைய வாதியான எனக்கு தான் இந்த வழக்கினுடைய சொத்து பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி நீங்கள் டிக்ளேர் பண்ணணும், அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். அதற்கு எதிர் வழக்கறிஞர் அவர்கள் என்ன தாக்கல் செய்தார்கள் பார்த்தீங்கன்னா, வாதியின் வழக்கானது பொய்யானது என்றும், 31/3/1976ஆம் ஆண்டு பாக முச்சலிக்கையானது போலியாக உற்பத்தி செய்யப்பட்ட ஆவணம் என்றும், மேலும் பாக முச்சலிக்கையானது பதிவு செய்யப்படாத ஆவணம் என்பதால் மேற்படி ஆவணத்தை கீழமை நீதிமன்றம் குறியீடு செய்ய அனுமதி அளிக்கவில்லை என்றும் வாதிட்டனர். அப்போ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாக முச்சலிக்கை ஆவணமானது பதிவு செய்யப்படாத ஒரு ஆவணம். அதனால் இந்த பாக முச்சலிக்கை ஆவணத்தை வந்து இந்த இடைக்கால மனுவில் வந்து அவர்கள் ஒரு ஆவணமாக தாக்கல் செய்து அவர்களுடைய உரிமையை வந்து நிலைநிறுத்துவதற்காக தாக்கல் செய்யப்படும் பொழுது அந்த ஆவணம் உண்மைத்தன்மை கொண்டதாக இருக்கப்பட வேண்டும். அவ்வாறு ஒரு உண்மைத்தன்மை கொண்ட ஒரு ஆவணமாக இல்லாத பொழுது அந்த ஆவணத்தை வந்து பதிவு செய்யப்படாத காரணத்தினால் அந்த ஆவணம் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, 1976ஆம் ஆண்டு அந்த ஆவணம் எழுதப்படவில்லை என்றும், அந்த ஆவணம் வழக்கிற்கு பின்னிட்டு தான் அது வந்து தயாரிக்கப்பட்டது. அதனால் அந்த ஆவணத்தை கீழமை நீதிமன்றம் வந்து குறியீடு செய்யக்கூடாது என்றும், அது அவ்வாறு குறியீடு செய்தால் இந்திய பதிவுச் சட்டம் பிரிவு 17க்கு எதிரானது அப்படின்னு சொல்லி கட்சி செய்து கீழமை நீதிமன்றத்தில் வந்து ஒரு கவுண்டர் தாக்கல் செய்கிறாங்க. அந்த இருதரப்பு விசாரணைக்கு பின்பு கீழமை நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அவர்கள் தாக்கல் செய்த மனுவினை வந்து தள்ளுபடி செய்கிறாங்க. தள்ளுபடி செய்யப்பட்ட பின்பு தான் இந்த வழக்கு இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு சீராய்வு மனுவில் வந்து தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த சீராய்வு மனுவிலும் அதே கட்சியை தான் அவர்கள் சொல்கிறார்கள். மேலும் கூடுதலாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆவணமானது பாக முச்சலிக்கை ஆவணமாகும். ஒரு பாக முச்சலிக்கை ஆவணத்தை குறைந்தபட்சமாக வாதிக்கு உள்ளே உள்ள உடைமையை நிரூபிக்கும் சாட்சியமாக ஏற்றுக்கொள்வதற்கு நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். மேலும் வழக்கு சொத்தானது குடும்ப ஏற்பாட்டின் மூலம் வாதிக்கு கிடைக்கப்பட்ட சொத்தாகும் என்று சொல்லி அவர்களுக்கு ஆதரவாக ஆர் முத்துசாமி வாசஸ் கிருஷ்ணம்பிள்ளை மற்றும் பலர் அப்படிங்கிற வழக்கை வந்து மேற்கோள் காட்டுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, இந்த வாதி தரப்பில் வந்து ஆவணமானது பாக முச்சலிக்கை ஆவணம். இந்த ஆவணத்தை பற்றி குறைந்தபட்சம் வந்து வாதிக்கு உள்ள ஒரு உடைமையை நிரூபிப்பதற்கு ஒரு சாட்சியமாக ஏற்றுக்கொள்வதற்கு இதனை அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஆர் முத்துசாமி வாசஸ் கிருஷ்ணம்மாள் அப்படிங்கிற வழக்கை வந்து 2016 5 லா வீக்லி 59 2014 6 CTC அப்படிங்கிற அந்த வழக்கை வந்து மேற்கோள் காட்டி இந்த வழக்கில் வந்து ஆஜராகி இந்த சீராய்வு மனுவில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வாதி தரப்பு வழக்கறிஞர் வந்து ஆஜராகி, இந்த மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் ஆஜராகி தன்னுடைய கட்சியை எடுத்துரைக்கிறார். இதற்கு பின்பு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆவணம் யாருடைய உடைமையில் உள்ளது என்பதனை அனுமானம் செய்து கொள்வதற்கு நீதிமன்றங்கள் ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணங்களை வந்து எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து <clears throat> வாதிடுகின்றனர். இந்த வழக்கினுடைய எதிர்மனுதாரர்களான பிரதிவாதிகள் தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆவணத்தை தாங்கள் தெளிவாக படித்து பார்த்தால் அந்த ஆவணம் தற்போதுதான் எழுதப்பட்டுள்ளது என்று தெரிய வரும். அதனால் அந்த ஆவணம் கட்டாயமாக பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதனால் இந்த வழக்கில் பாகமுச்சலிக்கை ஆவணமானது ஒரு கொலட்ரல் பர்பஸ் என்று சொல்லக்கூடிய இணை நோக்கத்திற்காக அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், அந்த ஆவணத்தின் முக்கிய நோக்கமே பாகப்பிரிவினையை உறுதிப்படுத்துவதற்காகவும் அந்த சொத்தினுடைய உரிமை மூலத்தை நிலைநிறுத்துவதற்காகவுமே வாதி தரப்பில் நிலைநிறுத்துவதற்காக மட்டுமே வந்து தாக்கல் செய்யப்படுகிறது. அதனால் மேலும் இந்த ஆவணத்தை பொறுத்து இந்நாள் வரை வாதியின் தகப்பனார் மற்ற சொத்துக்களை பாகம் பிரிக்காமல் கூட்டாகத்தான் அனுபவம் செய்து வருகிறார் என்றும், இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்தோ அல்லது இதர சொத்துக்களை பொறுத்தோ எந்த விதமான பாக முச்சலிக்கையும் இவர்களுக்குள் ஏற்படவில்லை. அதன் அடிப்படையில் இந்த வழக்கின் வாதியானவர் மிக அதிக மதிப்புடைய சொத்து என்பதனால் இந்த சொத்தினை வாதியின் தந்தை வாதிக்கு இனாம் செட்டில்மெண்ட் ஆவணத்தை எழுதி வைத்துள்ளார். அவ்வாறு ஒரு போலியான ஆவணத்தின் மூலமாக இந்த வழக்கு சொத்தை வந்து அபகரிப்பதற்காக முயற்சி செய்கின்றனர். அதனால் இந்த ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணத்தின் அடிப்படையில் 1976ஆம் ஆண்டு இந்த ஆவணம் கண்டிப்பாக எழுதப்படவில்லை என்றும், இந்த ஆவணம் வழக்கிற்கு பின்பு தற்போதுதான் ஏற்படுத்தப்பட்ட ஆவணம், அதனால் இந்த ஆவணத்தை வந்து தாங்கள் பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்சி செய்யும் கீழமை நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு வந்து நிலை நிற்கது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வழக்கில் வந்து கட்சி செய்கிறார்கள். இருதரப்பு விசாரணைக்கு பின்பும் இந்த சீராய்வு மனுவில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணத்தை குறியீடு செய்ய முடியுமா அல்லது குறியீடு செய்ய முடியாதா, அதனை கொலட்ரல் பர்பஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இணை நோக்கத்திற்காக அதனை ஏற்றுக்கொள்ளலாமா அல்லது ஏற்றுக்கொள்ளக்கூடாதா, அந்த ஆவணம் தற்போதுதான் தயாரிக்கப்பட்டதா அல்லது அது 1976ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்டதா அப்படிங்கிற எல்லா வினாக்களுக்கும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாகமுச்சலிக்கை ஆவணம் பதிவு செய்யப்படவில்லை என்று ஒரு கட்சியையும் பாகமுச்சலிக்கை ஆவணம் 1976ஆம் ஆண்டு எழுதப்படவில்லை என்று ஒரு கட்சியையும் அந்த ஆவணம் தற்போதுதான் எழுதப்பட்டது என்றும், அதனால் தற்பொழுது எழுதப்பட்ட ஆவணத்தை பொறுத்து தற்பொழுது எழுதப்பட்ட ஆவணத்தை வைத்து 1976ஆம் ஆண்டிற்கு முன்னரே வழக்கு சொத்து வாதியின் முன்னோருக்கு பாத்தியப்பட்டது என்று உரிமை கொண்டாட முடியாது என்றும் இந்த பிரதிவாதிகளான எதிர்மனுதாரர்கள் தரப்பில் சொல்லப்படுவது உண்மையா அப்படிங்கிறத வந்து இருதரப்பு விசாரணைக்கு வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் பொழுது மேல்முறையீட்டு நீதிமன்றம் வாதி தரப்பில் தாக்கல் செய்த பாக முச்சலிக்கை ஆவணமானது 1976ஆம் ஆண்டு எழுதப்பட்டதா என்பதனை விட மேற்படி பாக முச்சலிக்கை ஆவணத்தை வாதி தரப்பு சான்றாவணமாக குறியீடு செய்ய அனுமதிக்க முடியுமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறாங்க. அனுமதிக்க முடியுமா அல்லது முடியாதா அப்படின்னு டிசைட் பண்ணப்படும் பொழுது, ஒரு பாக முச்சலிக்கையானது கடந்த காலங்களில் எழுதப்பட்டிருந்தால் அதனை பதிவுக்கு உட்படுத்தப்பட வேண்டியதில்லை. அதே நேரத்தில் அந்த ஆவணம், ஆனால் இந்த வழக்கில் மேற்படி பாகமுச்சலிக்கையானது தற்போதுதான் எழுதப்பட்டது, ஏற்படுத்தப்பட்டது என்று வாதிடுவதற்கு இந்த வழக்கில் பிரதிவாதிகள் வாதிடுகிறார்கள் என்றால், இந்த வழக்கில் அந்த ஆவணம் 1976ஆம் ஆண்டு எழுதப்பட்டதா அல்லது அதன் பின்னிட்டு எழுதப்பட்டதா என்பதனை விசாரணை நீதிமன்றம் தான் அந்த ஆவணத்தை நேரடியாக பார்வையிட்டு எதன் அடிப்படையில் எழுதப்பட்டது, அந்த ஆவணம் உண்மையாலுமே தற்போது எழுதப்பட்டதா அல்லது 1976ஆம் ஆண்டு எழுதப்பட்டதா என்பதனை அந்த ஆவணத்தினுடைய சூழ்நிலையையும் அந்த ஆவணத்தினுடைய எழுத்துக்களையும் வைத்து தான் தீர்மானிக்க முடியும். அந்த ஆவணத்தை பொறுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தகுந்த சாட்சியங்களின் அடிப்படையில் தான் வந்து அதனை விசாரணை செய்த பின்பு தான் அந்த ஆவணம் 1976ஆம் ஆண்டு எழுதப்பட்டதா அல்லது அதற்கு பின்னிட்டு எழுதப்பட்டதா என்பதனை கீழமை நீதிமன்றங்கள் உரிய சாட்சிய விசாரணையின் அடிப்படையில் தான் தீர்மானிக்க முடியும் அப்படின்னு சொல்லியும், அந்த ஆவணம் ஒரு முதல்நிலை ஆவணமாக எடுத்துக்கொள்ளலாமா அல்லது அந்த ஆவணத்தை வந்து அந்த ஆவணத்தின் மேலும் அதில் இருந்து ஒரு முதல்நிலை ஆவணமாக எடுத்துக்கொள்ள முடியுமா அல்லது அந்த ஆவணத்தை பொறுத்து இணை நோக்கத்திற்காக எடுத்துக்கொள்ளலாமா என்பதனை கீழமை நீதிமன்றம் விசாரணையில் தான் முடிவு செய்ய முடியும். அதனால் அந்த ஆவணங்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் எடுத்த எடுப்பிலேயே தள்ளுபடி செய்வது வந்து உகந்தது அல்ல என கூறி இந்த சீராய்வு மனுவில் வந்து பாகம் முச்சலிக்கை ஆவணத்தை வந்து வாதி தரப்பில் வந்து குறியீடு செய்வதற்கு அனுமதி அளித்து உத்தரவு பிறப்பிக்கிறார்கள். அப்போ இந்த வழக்கிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள பார்த்தோம் என்றால், இந்த வழக்கில் என்ன பார்க்குறாங்கன்னா, இந்த பிரதிவாதிகள் வந்து இந்த ஆவணம் 1976ஆம் ஆண்டு எழுதப்படவில்லை, இந்த ஆவணம் தற்போது எழுதப்பட்டது, அது ஒரு போலியான ஆவணம், அதனால் அந்த ஆவணத்தை நீங்கள் குறியீடு செய்யாதீர்கள் அப்படின்னு ஒரு கட்சியையும், இந்தியன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்டு பிரிவு 17க்கு எதிராக இருக்கிறது, அந்த ஆவணம் பதிவு செய்யப்படவில்லை, அதனால் அந்த ஆவணத்தை குறியீடு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி இரண்டு விதமான கட்சியை அவர்கள் எடுக்கிறார்கள். ஆனால் இங்கே பல்வேறு வழக்குகளில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு முன் தீர்ப்புகளில் ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணங்களை, பாக முச்சலிக்கை ஆவணங்களை வந்து என்ன சொல்லலாம், என்ன குடும்ப ஏற்பாட்டு ஆவணங்கள், பாக முச்சலிக்கை ஆவணங்கள்லாம் வந்து ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து அதனை வந்து பதிவு செய்வது கிடையாது. ஒரு வாய்மொழி பாகப்பிரிவினையாக இருந்திருக்கலாம் அல்லது ஒரு குடும்ப ஏற்பாட்டு ஆவணமாக இருந்திருக்கலாம், அதனை வந்து பதிவு செய்வது கிடையாது. அவற்றை என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்களுக்குள் எழுதி கொள்கிறார்கள். அவ்வாறு நம்பிக்கையின் அடிப்படையில் எழுதி கொள்ளப்படும் பொழுது அந்த ஆவணங்களை என்ன பண்ணலாம்னா, ஒரு கொலட்ரல் பர்பஸுக்காக, ஒரு இணை நோக்கத்திற்காக அந்த ஆவணங்களை வந்து நீதிமன்றங்கள் வந்து ஒரு சான்றாவணமாக குறியீடு செய்து கொள்ளலாம். அவற்றை வந்து ஒரு விசாரணையின் முடிவில் தான் வந்து அந்த ஆவணம் உண்மையானதா பொய்யானதா, அதில் உண்மையான எழுதப்பட்டுள்ளதா, அது பாகம் முச்சலிக்கை வந்து உண்மையானதா பாக முச்சலிக்கை வந்து ஏற்பட்ட அடிப்படையில் வந்து பாகங்கள் பிரிக்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறதெல்லாம் வந்து கீழமை நீதிமன்றங்கள் விசாரணையின் அடிப்படையில் தான் முடிவு செய்ய முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லப்படும் பொழுது இந்த வழக்கிலும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீழமை நீதிமன்றங்கள் வந்து இந்த பாகமுச்சலிக்கை ஆவணத்தை பொறுத்து எந்த ஆண்டு எழுதப்பட்டது என்பதை நீங்கள் சாட்சியங்களை வைத்து நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். எடுத்த எடுப்பிலேயே ஒரு பதிவு செய்யப்படவில்லை என்ற ஒரே காரணத்திற்காக மட்டுமே இந்த ஆவணத்தை நீங்கள் வந்து குறியீடு செய்வது வந்து மறுத்தது தவறு. அதனால் இந்த ஆவணத்தை நீங்கள் குறியீடு செய்து கொண்டு அந்த ஆவணம் 1976ஆம் ஆண்டு எழுதப்பட்டதா அல்லது அதன் பின்னிட்டு எழுதப்பட்டதா என்பதனை வந்து உரிய சாட்சிய விசாரணையின் அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து இந்த வழக்கை நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மனுவில் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கார்கள். அப்போ ஒரு பதிவு செய்யப்படவில்லை ஒரு ஆவணம் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால் மட்டுமே வந்து நீதிமன்றங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, அந்த ஆவணங்களை வந்து எடுத்த எடுப்பிலேயே தள்ளுபடிக்கு உரியதாக இருக்கக்கூடாது. இது பழைய ஆவணங்களை பொறுத்து வாய்மொழியாக பாகப்பிரிவுகள் நடந்திருக்கலாம் அல்லது பதிவு எழுத்து மூலமாக ஆவணங்கள் எழுதப்பட்டிருக்கலாம். அதனை வந்து என்ன பண்ணிக்கலாம், நீதிமன்றங்கள் கொலாட்ரல் பர்பஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இணை நோக்கங்களுக்காக அதனை வந்து சான்றாவணமாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த சான்றாவணத்தின் அடிப்படையில் தான் அந்த வழக்கை வந்து தீர்மானிக்க முடியும் என்பதனை விட அவற்றின் சாட்சியங்களை கொண்டு அந்த வழக்கில் தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கார்கள். அதனால் இந்த வழக்கின் மூலமாக ஒரு ஆவணம் ஒரு பதிவு செய்யப்படவில்லை என்றாலும் அதனை ஒரு கொலாட்ரல் பர்பஸுக்காக நீதிமன்றங்கள் சான்றாவணமாக ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கிலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். நன்றி நண்பர்களே.